Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு அட்டகாசமான chutney recipe தாங்க பார்க்க போகிறோம். இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு குழந்தைகள் வந்து பூண்டு சாப்பிடாம இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒரு தோசை சாப்பிட்றவங்க மூணு தோசை சாப்பிடுவாங்க, மூணு தோசை சாப்பிட்றவங்க அஞ்சு தோசை சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். அதுவும் இந்த மாதிரி தோசையில் ஸ்டஃப் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு வந்து நம்ம சட்னிக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். நல்லா ஒரு கட்டு பூண்டை வந்து உரித்து கழுவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. மீடியம் சைஸ் நாலு தக்காளியை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு கொத்து கொத்தமல்லியை வந்து அலசிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமாக வந்து புளியும் எடுத்து கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. காரத்துக்கு மிளகாய் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம காஷ்மீரி சில்லியும் நார்மல் மிளகாவும் எடுத்துருக்கோம். அது ஒரு அஞ்சையும் இது ஒரு மூணு எடுத்து வச்சுருக்கோம். இதுதாங்க தேவையான பொருள். இப்போ வாங்க இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். வதக்கிட்டு அரைச்சிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு கடாயை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. சட்டி காயட்டும். சட்டி காஞ்சிருச்சு. வதக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வந்து ஃபஸ்ட்டு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்ததுக்கு அப்புறமா மிளகாய் சேர்த்துக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு வதக்கி வதக்கிக்கோங்க. ஒரு முப்பது செகண்ட் போல் அந்த எண்ணெயிலேயே வதங்கட்டும். காரம் அதிகமாக இருக்குன்னு பார்க்காதீங்க, காரம் வந்து கரெக்டாகவே இருக்கும். இப்போ பாருங்கள், பூண்டு வந்து லைட்டாக வந்து நிறம் மாறி இருக்குது. மிளகாயும் வந்து பாருங்கள் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் அதை வந்து வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி ஒரு நிமிஷம் போல் வதங்கியிருக்கு. இப்போ வந்து இது கூடவே புளியும் சேர்த்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வந்து தக்காளி வந்து அந்த பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வரும். சட்னிக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்து தக்காளி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினாலே போதும். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அடுப்பை வந்து அணைச்சிருங்க. அணைச்சிட்டு வந்து மல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த சூட்லேயே வதங்கு வதங்கிட்டு இறக்கி வச்சிருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், சட்னி சூடு ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது, அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியே வந்து சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இதை நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அதே கடாயை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. காரம் இருந்தாலும் அதை வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ வந்து எண்ணெய் காயிட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சவுடனே உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. லைட்டாக செவந்து வரட்டும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து சட்னியை சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்ற வேணாம், அப்படியே வந்து நம்ம ஒரு ஒரு நிமிஷம் போல் அந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு ஒரு நாள் வரைக்கும் நல்லா கெடாமல் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு நிமிஷம் போல் வதக்கியாச்சு. ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க, அதிக நேரம் வதக்க வேணாம். ஃபைனலாக வந்து கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு ஒரு வதக்கி வதக்கிட்டு அடுப்பை அணைச்சிருங்க. பாருங்கள், எண்ணெய் திரிஞ்சு வந்திருக்கு பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுக்கு பூண்டு தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம சுட சுட தோசை செஞ்சு தொட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போது நம்ம தோசை சுட்டுக்கலாம். அதுவும் இப்போ நம்ம முட்டை தோசை சுட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான்ஸ்டிக் தவா வந்து அடுப்பில் வச்சு கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறமா சிம்மில் வச்சுருங்க. நல்லா ஒரு பெரிய கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றிட்டு நல்லா தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் எண்ணெய் வந்து எல்லா பக்கமும் நல்லா ஊற்றிக்கோங்க. ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி தாளித்து வச்சுருக்கிற அந்த பூண்டு தக்காளி சட்னியை வந்து அந்த தோசை மேலே வச்சு நல்லா பரப்பி விட்டுக்குங்க. அதுக்கப்புறமா ஒரு முட்டையை வந்து உடச்சி விட்டு அதுவும் வந்து தோசை ஃபுல்லாக வந்து பரப்பி விட்டு ஒரு முப்பது செகண்டு போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ முப்பது செகண்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டதுக்கப்புறமா அதே முப்பது செகண்டில் வந்து வேகட்டும்.
இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. நம்மளுக்கு சூப்பரான அந்த சட்னியோடு சேர்த்து முட்டை தோசை ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இது வந்து உங்களுக்கு சட்னி வேணும்னா தொட்டு சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா நம்ம ஸ்டஃப் பண்ண சட்னியே வந்து கரெக்டாக இருக்கும். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.